வணக்கம் சாமிஜி.
வணக்கம் வணக்கம்.
தவநிலையில ஒரு சின்ன புரிதல் கேள்வி வேணுஞ்சி, அதுக்கு ஒரு பதில் விளக்கம் கொடுக்கணும். தவம் செய்யும் பொழுது அருளும் பொருளும் வேண்ட சொல்லி சொல்லியிருக்கீங்க. அந்த அருளும் பொருளும் வேண்டுவது சரியா தவற எங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க சாமி.
நல்லதுங்கய்யா. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. இப்போ தவத்தினால நம்ம வந்து உயர்ந்த நிலையை அடைகிறோம். உயர்ந்த நிலை அடைவதற்கு இந்த மனித உடலுக்குள்ள இருந்து தான் அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்ப இந்த உடல் அவசியமா தேவைப்படுது. இந்த உடல் உயிர் வாழ்றதுக்கு நமக்கு பொருள் தேவைப்படுது இல்ல. அன்றாட உணவு எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து இந்த உடலுக்குள்ள இருந்து தான் உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்போ உயர்ந்த நிலை அடையிறதுக்கு உடல் தேவைப்படுது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்போ சுவர்ன்றது இந்த உடல் தான். இந்த உடல் இல்லாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அருள்ன்றது இறைவன்டிருந்து பிரபஞ்சத்திலிருந்து தினமும் நம்ம கிடைச்சிட்டு தான் இருக்குது. அருள் மூலமா நம்ம இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த உடலை பாதுகாத்தாதானே அது சாத்தியம். அப்போ பொருள் நமக்கு தேவைப்படுது இல்லை. இந்த உலகத்துல நம்ம உயர்ந்த நிலை அடைவது வரைக்கும் அது தேவை. உயர்ந்த நிலை அடைந்த பிறகு நமக்கு தேவையா? உடலே தேவையானா தேவை இல்லை. அது வரைக்கும் உடல் தேவைப்படுது. அப்போ உடல் தேவைப்படுகிற வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுது? உலக வாழ்க்கையில நம்ம வாழ்ற வரைக்கும் நமக்கு பொருள் தேவைப்படுது. இப்போ அந்த பொருளை வந்து பிரபஞ்சத்திட்ட தான் நம்ம கேட்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபஞ்சம் மட்டும்தான் நமக்கு கர்மவினை இல்லாத ஒரு பொருளை நமக்கு தர முடியும். நம்ம உற்பத்தி பண்றது நம்ம பண்றது எல்லாமே கர்மா கலந்து தான் இருக்கும். நம்ம எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் அந்த உணவுல வந்து கர்மா இருக்கும், கர்மா இல்லாம இருக்காது. கூடுதல் குறைதல் வேணா இருக்கலாம். ஆனா நம்ம பிரபஞ்சத்தினோட அருளாற்றலை அதிகமா உடம்புக்குள்ள வாங்கிக்கிற போதுதான் நமக்குள்ள இருக்கிற கர்மா வெளியே போக ஆரம்பிக்கும், கழிக்க ஆரம்பிக்கும். அப்படி எடுத்துக்கலாம். இந்த நம்ம முன்பிறவியில செய்த கர்மாவெல்லாம் நம்ம கழிக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ இந்த உடலுக்குள்ளதான் என்ன பண்ண முடியும்? உயர்ந்த நிலை அடைய முடியும். அதனாலதான் தவம் பண்ணும்போது அருளும் பொருளும் வேணும்னு வேண்டி நமக்கு வாழ்றதுக்கும் வழிவகுத்துக்கிட்டா மட்டும்தான் உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஆசிரமத்துல இருந்தாலும் அடுத்த வேளை உணவு வேணும்ல. உயர்ந்த நிலையை ஒருத்தர் வழிகாட்டி அந்த வழிக்கு பாதைக்கு நம்ம போய் சரியா சேர்றது வரைக்கும் இந்த உடல் தேவை. உயர்ந்த நிலைக்கு போன பிறகு வேணா உடம்பே வேணான்ட்டு நம்ம போயிடலாம், இறைவன் பதம் போகலாம், அது வேற விஷயம். ஆனா அது வரைக்கும் இந்த உடல் வேணும். இந்த உடலை பாதுகாப்பதற்கோ உடலை பேணி பாதுகாப்பதற்காக தான் சித்தர்கள் வந்து உப்புன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, உப்பு மருந்து கண்டுபிடிச்சாங்க. அதை கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தார். என்ன கேட்டாருன்னு கேட்டீங்கன்னா, சாகா மருந்துன்னு சித்தர்கள் சொல்லி இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது சித்தர்கள் இன்னைக்கு இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. அந்த சாகா மருந்து கிடையாது. அதாவது வந்து இனி பிறவாத நிலைக்கு அடைவதற்கான உயர்ந்த நிலையை அடையிறது வரைக்கும் இந்த உடலை பாதுகாக்கணும். அது வரைக்கும் உடம்பு வேணும்ல, அதற்காக அந்த மரணத்தை தள்ளி போடுறதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. நீங்க அந்த உயர்ந்த நிலையை அடையும் போது அதுதான் சாகாத நிலை.
அந்த ஆத்மாவில இருக்கக்கூடிய கர்ம வினையெல்லாம் போயிருச்சு அப்படின்னா அது சாகா நிலை. அதுதான் இந்த உடலுக்கு சொல்லலை. சித்தர்கள் எல்லாமே உடல் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் எவ்வளவு காலம் நம்ம பூமிக்குள்ள இருந்தாலும் இந்த உடல் அழியக்கூடியது, ஆன்மா மட்டும்தான் அழியாதது அப்படின்னு எல்லா பாடல்கள்லையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம உணர்ந்தாலும் அப்படிதான். நம்ம வந்து தவத்துல உயர்ந்த நிலையில போயிட்டு ஆன்மா கிட்ட போயிட்டோம்னா ஆன்மா மட்டும் இருக்கிறதா உணர முடியுது, உடலை உல உணர முடியல, இந்த உலகத்தை உணர முடியல. ஆகாயத்துல நம்ம இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுதான் நிஜமா இருக்கு. அதுதான் சித்தர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அதனால வாழக்கூடிய நாம் அந்த உயர்ந்த நிலையை அடையிறது வரைக்கும் கண்டிப்பா அருளும் பொருளும் வேணும்னு கேட்டா மட்டும்தான் கிடைக்கும். கேட்காம வந்து என்னை படைச்சவன் தருவான் அப்படின்லாம் உட்கார்ந்தாலும் சாத்தியப்படாது. படைச்சவன் தருவான்னா நம்ம செஞ்ச கர்மாவை நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம கர்மாபடி என்ன வருமோ அதுதான் வரும், மேற்கொண்டு வராதுல்ல. நம்ம கர்மாவில இல்லாத யார்கிட்ட வாங்க முடியும்? பிரபஞ்சம் தான் நமக்கு தரும். அப்ப அந்த பிரபஞ்சத்திட்ட கேட்டா மட்டும்தான் கிடைக்கும். கேட்டா நம்ம அதனோட நெருங்குவதற்கு தவம் தான் நமக்கு எல்லாமா இருக்குது. அதனால கண்டிப்பா அருளும் பொருளும் வேணும்னு வேணும்னா மட்டும்தான் நம்ம இந்த உலக வாழ்க்கையிலிருந்து இறை வாழ்க்கை, தவ வாழ்க்கைக்குள்ள நம்ம போக முடியும். வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஜி. இந்த தவநிலைக்கு இந்த அருளும் பொருளும் வேண்டும்னுக்கு ஒரு தவ பயிற்சி எடுக்கிறவங்களுக்கும் சரி, செய்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க ஜி. ரொம்ப நன்றிங்க.